இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, குறிப்பாக இந்த மீனராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக பார்த்தே ஆகணுங்க. ஏன்னா அவங்க 3, 8 மறைவுஸ்தான அதிபதி. இவர் என்ன பண்ணுறாரோ அதில் தான் உங்களுக்கு நல்லதா கெட்டதா அந்த மந்த்தே டிசைன். முதல்ல இந்த சுக்கிர பயிற்சியில் பார்த்தீங்கன்னா 3, 8 மறைவுஸ்தான அதிபதி 2ல் இருக்கார். அப்போ பணம், எதிர்பாராத பணங்கள் வருகிற காலகட்டம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பணம் பெண்டிங் இருக்குது, வரவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு தர வேண்டிய ஆட்கள்கிட்ட பணம் இருக்குங்க. முதல்ல இந்த சுக்கிர பயிற்சியில் பார்த்தீங்கன்னா 3, 8 மறைவுஸ்தான அதிபதி 2ல் இருக்கார். அப்போ பணம், எதிர்பாராத பணங்கள் வருகிற காலகட்டம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பணம் பெண்டிங் இருக்குது, வரவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு தர வேண்டிய ஆட்கள்கிட்ட பணம் இருக்குங்க. இவங்க கடுமையாக உழைச்சி மற்றவங்களுக்கெல்லாம் வெளிச்சம் கொடுக்குற நேரங்க. பட் நிச்சயமாக நீங்கள் மீண்டு வர வேண்டிய காலகட்டம் இந்த நேரம், கோல்டன் டைம். இந்த மந்தில் சுக்கிர பயிற்சியில் நீங்கள் மிகப்பெரிய உயர்த்த அடைய போகிறீங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, குறிப்பாக இந்த meenarasi இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக பார்த்தே ஆகணுங்க. ஏன்னா அவங்க 3, 8 மறைவுஸ்தான அதிபதி. இவர் என்ன பண்ணுறாரோ அதில் தான் உங்களுக்கு நல்லதா கெட்டதா அந்த மந்த்தே டிசைட் ஆகும். ஆனால் என்னதான் உங்கள் ராசியில் சுக்கிரன் பெயர் உச்சமடைஞ்சாலும் நின்ற ஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கும் இந்த மீனராசிக்கு. ஏன்னா உங்கள் ராசியில் உச்சம் பெறுவார். அதே இது பார்த்திங்கன்னா 3ல் மறைகிறார், 8ல் மறைகிறார், 8ஆம் அதிபதி வேறு. இவர்கள் எங்கெல்லாம் நிற்கிறாரோ அந்த இடத்துல ஒரு விஷயத்தை நடத்துவார். இப்போ என்ன பண்ண போகிறார் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த சுக்கிர பயிற்சியில் பார்த்திங்கன்னா 3, 8 மறைவுஸ்தான அதிபதி 2ல் இருக்கார். அப்போ பணம், எதிர்பாராத பணங்கள் வருகிற காலகட்டம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பணம் பெண்டிங் இருக்குது, வரவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு தர வேண்டிய ஆட்கள்கிட்ட பணம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு தர வேண்டிய ஆட்கள் பணம் வச்சுருக்காங்க, போய் கேட்கும் பொழுது பணம் உண்டு. கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணம் வேணால் இருக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு ரிசோர்ஸஸ்க்கு உண்டான பணம் உண்டு. நிறைய அந்த மீனராசிக்காரங்க பார்த்திங்கன்னா அந்த பணத்தை கொடுத்துட்டு அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு சில லட்சக்கணக்கில் சொல்கிறாங்க, ஒரு சிலர் ஆயிரக்கணக்கில் சொல்கிறாங்க, ஒரு ஃபினான்சியர்லாம் அவர் சொன்ன கோடிக்கணக்கில். அந்த அளவுக்கு உங்களுடைய பணங்கள், உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வெளியே நிற்கிதுங்க. ரைட். பொதுவாக சுக்கிரன் நின்றல் இருந்தாலே குடும்ப ரீதியான ஒரு விஷயத்தில் முக்கிய முடிவு எடுக்க வேண்டி வரும். அதில் குடும்பத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், துணி வகைகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை ஒரு சின்ன ஒரு விஷயம் வாங்கியே ஆகணும், டிஷ் நோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணி எங்கே சிக்கனமாக கிடைக்கும் ஒரு வாங்கிக்கிறது பெட்டரான காலகட்டம். இப்போ உங்கள் ராசியில் 4ஆம் அதிபதியான புதன் வலுத்திருக்கார், ஏன்னா ஆட்சி பெற்றிருக்கார். கூட 6ஆம் அதிபதி. 4 6 லிங்க் ஆனாலே மருத்துவ படிப்பு, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். தொழிற்கல்வி படித்து முடிச்சோன்னே வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டங்காக இருக்குது. மாணவர்களுக்கு கிரேட் டைம், அதான் ஒரு டெவலப்பிங் பீரியடாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ மாணவர்கள் புகழ் பெறுகிற காலகட்டம். அப்புறம் வேலைக்கு செல்றவங்களுக்கு ஒரு அந்தஸ்து பதவி உயர்வு கிடைக்கிற காலகட்டம். தலைமை பண்பு உண்டு, வளர்ச்சி உண்டு, உடல் உபாதைகள் நீங்கும். சூரியன் எங்கே இருக்கோ அங்கே பார்த்தீங்கன்னா இயற்கையாக, சூரியன்னா இயற்கையாக வருதா, இயற்கையாக குணமாகும் தன்மை. அல்லது சித்தா மெடிசன், ரொம்ப போய் பெரிய மெடிசன்லாம் தேவையில்லை, சும்மா சித்தா சின்ன சின்ன மெடிசன் பார்த்தாலே சீக்கிரமாக குணமாகிற அம்சம் இருக்குது. ஆக மொத்தம் வளர்ச்சி ஏற்படுகிற காலகட்டம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது. அவர் கேது பகவான் என்ன சொல்கிறார்? சித்தா ஆயுர்வேதம் அப்படிங்கிறார். இங்கிலீஷ் மெடிசனுக்கு எந்த காரணத்துவமும் கிடையாது. ரைட். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ராசியில் பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டை குரு பார்க்குது, சூரியன் பார்க்குது, புதன் பார்க்குது. 10ஆம் இடத்தை இத்தனை கிரகம் பார்க்கும்போது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி அள்ளிட்டு வருங்க. அவ்வளோ ஐடியாஸ், அவ்வளோ இம்பார்ட்டண்டான முக்கியமான ஒரு செயல்படுத்த வேண்டிய நேரம். கூட உங்கள் ராசியில் இருக்கிற சனி பகவானும் பார்க்குறார். இப்போ நம்ம ஜென்ம சனின்னு எடுக்கிறதா, 2ல் சுக்கிரன் இருக்கான்னு பார்க்குறதா, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்குறதா, பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்தா இந்த ஃபைனல் டிசிஷன் எடுக்க முடியும். தசாபுத்தி எப்படி இருக்குது, கோச்சார ரீதியாக சூப்பராக இருக்குது. தசாபுத்தி வந்துட்டால் ஏகப்படுத்திடுங்க, பிஸ்னஸ் ரீதியாக பண்ணுங்கள். இப்போ 3ஆம் சம்மந்தப்படும் விளம்பரம் கொடுக்கறது, கமிஷன் வகையில் வருமானங்கள், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், கூட்டால் ஆதாயம், வர வேண்டிய பணங்கள் உண்டு. ஒரு சிறு லாட்ரி யோகம், ஒரு புதையல் யோகம். அதுக்காக லாட்ரி வாங்குன்னு சொல்லலை, ஒரு சின்ன ஒரு யோகம், அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கலாம். ஒரு பிஸ்னஸ் சம்மந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற காலகட்டமாக இருக்குது. பூர்வீக ரீதியான விஷயங்களை இப்போ தான் பேசுவாங்க. பூர்வீக ரீதியாக ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சட்ட சிக்கல்கள் ஒரு சிலருக்கு இருக்குது. எப்போ தாங்க தீர்வு வரும்? இப்போ வரும். அது குறிப்பாக அந்த வீடு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி பணம். திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து நீங்கள் இருக்கிற வீடு பற்றி ஒரு டாக்குமெண்ட்டு அது மிஸ்டேக் இது மிஸ்டேக்கும்பாங்க, வேறு எங்கேயோ வந்து சொல்லுவாங்க. அப்புறம் பணம் சம்மந்தப்பட்ட செக் லீஃப் கொடுத்துருக்கீங்க நீங்கள் வாங்கலேம்பாங்க. நிறைய பேர் நோ அப்ஜெக்ஷன் டிக்கெட்லாம் வாங்க சொல்லியிருக்கேன். அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி ரீதியாக பார்க்கணும். இந்த சுக்கிரன் 2ல் இருக்குது பண்ணும் பொழுது, சுக்கிரன் 2ஆம் வீட்டில் இருந்தால் எல்லாமே ப்ளஸ் தான். கண் சம்மந்தப்பட்டது, ஒளி கிரகம், அது விடிவெள்ளின்னு சொல்லணும். ஒளி கிரகங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இங்கே. இப்போ இவங்களுக்கு குழந்தைகள் ரீதியாக வளர்ச்சி உண்டுங்க. என் குழந்தைகள் ரீதியாக என் பையன் நல்லா இருக்கான், என் பொண்ணு நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு அமைச்சு கொடுத்துட்டேன், அவங்க அடுத்த படிநிலைக்கு போகிறாங்க அப்படின்னு கண் கூட சந்தோஷப்படுவாங்க. இவங்களுக்கு ஒர்க்கு ஹெவியாக இருக்கும். இந்த மீனராசிக்காரங்க டபுள் டியூட்டி பார்க்குற நேரம் குடும்பத்தையும் பார்த்து, வேலையும் பார்த்து, உடம்பையும் பார்த்து, அம்மா அப்பாவையும் பார்த்து, இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இதில் ஃபங்க்ஷன் வேறு வந்துடும், சொந்த பந்தத்தில் ஒரு முக்கியமான மீட்டிங், அதையும் பார்த்து மீனராசிக்காரங்களாம் அவ்வளோ கடின உழைப்பு பண்ணுவாங்க. ஆனால் அவரை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியது. இப்போ ஒரு மெழுகுதிரி மாதிரி எடுத்துப்போம். இந்த ராசியை நான் சொன்னால் இவங்க கடுமையாக உழைச்சி மற்றவங்களுக்கெல்லாம் வெளிச்சம் கொடுக்குற நேரங்க. பட் நிச்சயமாக நீங்கள் மீண்டு வர வேண்டிய காலகட்டம் இந்த நேரம், கோல்டன் டைம். இந்த மந்தில் சுக்கிர பயிற்சியில் நீங்கள் மிகப்பெரிய உயர்த்த அடைய போகிறீங்க. சினிமா துறை இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய, சினிமா துறை, விவசாயம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, அக்ரிகல்ச்சரில் இருக்கிறவங்களுக்கு யோகமாக இருக்குது. இப்போ இவங்களாம் வேகப்படுத்தி போகணும். நிறைய பேருக்கு இந்த படங்கள் வந்து அந்த பீரியாடிக் ஃபிலிம், ஒரு பழங்காலத்து படங்கள் மாதிரி இருக்கிற பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள், இல்லைன்னா இருட்டிலே வர மாதிரி படங்கள், வெப் சீரியஸ் நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கு. மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு ஷூட்டிங் நிறைய பேர்த்துக்கு ஒரு மீடியா பர்சன் சொன்னேன், உங்களுக்கு இரவு நேரம் வேலைமாக இருக்குங்க சார், எங்கள் ஷூட்டிங் நைட் நேரம் தான் போகும், பகலில் எங்கே எடுத்துருக்கோம் அப்படின்னாரு. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ புது புது முயற்சிகள், புது புது லாங்குவேஜில் ஸ்கில் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. இது ஒரு பெட்டர். கோயில் குளங்கள்ங்க, இப்போ என்னென்ன கோயில் வழிபாடு பண்ணலாம், அதை விட ஃபஸ்ட்டு குலதெய்வம் அழைக்கிறது, காவல் தெய்வம் அழைக்கிறது. குறிப்பாக பிடிமண் எடுத்து வேறு பக்கம் வச்சு வச்சவங்களுக்கு நல்ல யோகமாக இருக்குது. இந்த வீடு சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா மைண்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த நாலாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கு இல்லையா, வாங்குறவரோ இல்லையோ போய் பார்த்துக்கிறது, இந்த வீடு என்ன, அந்த வீடு என்ன, லோனை விசாரிக்கிறது உடனே இந்த லோன், வீட்டோட லோன் எவ்வளோ வரும், இதை இந்த இடத்த விற்றுட்டு அங்கே கொடுத்தா லோன் கிடச்சிருமா, இல்லை வீடு கட்டிடலாமா? இப்போ ஒன்றை இன்னொன்றாக விருத்தி செய்யக்கூடிய நினைக்கக்கூடியது. இந்த பத்திரங்கள் சம்மந்தப்பட்ட அத்தனை சீர்திருத்தம் பண்ணுவாங்க. பத்திரத்தை எடுத்து பார்க்கணும், ஜெராக்ஸ் எடுக்காங்க, டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் ஏதோ ஒரு நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு இப்போ கார் வாங்குகிற இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுங்க. கார், பைக், வாகனங்கள் வச்சுக்குவோம். சூரியன் இங்கே இருக்கிறனால அந்த டிரான்ஸ்போர்ட்டில் அந்த லக்ஸுரியஸான கார் சொந்தக்காரன் வாங்கியிருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கியிருக்காங்க, ஏன் நான் வாங்க மாட்டேனா அப்படின்னு தோணும். அப்போ இந்த வாகனங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட ஈஸியாக கடன் கிடச்சிரும். பட் வட்டி கட்டணும் இல்லையா உங்களுக்கு, அது வாகனங்கள் வாங்கினா அது ஒரு பயனாக இருந்தால் மட்டும் ப்ராசஸ் பண்ணுங்கள், நான் தவிர்த்தலாம். இந்த நேரத்தில் கோயில் வழிபாடு நிச்சயமாக தேவை. இந்த நேரத்தில் என்ன கோயில் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்குன்னா எதுவுமே இல்லை, சுக்கிரன் பயிற்சி அம்சம் வந்து மகாலட்சுமி அம்சம். ஏதோ ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்லாம் வந்தால் கூட அட்டன் பண்ணலாம், திருக்கல்யாணங்கள் வந்தாலும் பண்ணலாம். அப்போ சுக்கிர பயிற்சியில் இதுதான் மிகுந்த யோகங்கள். நிறைய பேர்த்துக்கு இந்த கன்சீவான குழந்தைங்க சம்மந்தப்பட்ட கன்சீவ் ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சா கூட பண்ணுங்கள் அப்படின்னு அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ சுக்கிரன்னா தாய்மையில் அந்த பெண் அந்த இதை குறிக்கும், ஹார்மோன் இதெல்லாம் சுக்கிரன் தான். ஒரு பெண் தாயாகனா ஹார்மோனும் முக்கியம். சந்திரனாக மாற சுக்கிரன் தேவை. பால் அப்படின்னு சொன்னாலே சுக்கிரன் சந்திரன் குறிக்கும். அப்போ தாயை சொல்கிறதுக்கு சுக்கிரன் அதை கடந்து தான் போகணும். ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு 11 12ஆம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கார். லாபங்கள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு உடம்பு சம்மந்தப்பட்ட மனசு டயர்டாக தான் இருக்கக்கூடியது. முக்கியமான நேரங்களில் ஒரு ஹெல்த் வைஸ் கேர் எடுத்துக்க வேண்டிய நேரம். தொலைதூர பயணங்களில் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும், பார்த்து தான் டீல் பண்ணணும். உணவு சம்மந்தப்பட்ட இரவு நேர உணவுகள் கொஞ்சம் தவிர்த்துருங்க.
துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது பெட்டர். ஆனால் 6ல் கேது பகவான் இருக்கார். அதுக்கு இன்னும் கூட பார்த்திங்கன்னா அது எண்ணெய் ஊற்றுவது மேலே 2ஆம் அதிபதி அங்கே இருக்கார். குறிப்பாக முருகர் வழிபாடு, ஆறுமுகம், சண்முகம், சஷ்டி வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பரிகாரமே தான் ஆறுமுகம், சண்முகம், சஷ்டி வழிபாடு தான் இதிலிருந்து மீண்டு வரக்கூடியது. புற்றுகள், பாம்பு புத்துகள் வழிபாடுகள் ரொம்ப நல்லாயிருக்கும். முருகருக்கு உண்டான காயத்ரி, முருகர் மந்திரங்கள், இல்லை கேது பகவானோட மந்திரங்கள், அதோட பீஜ மந்திரங்களை ஒழிச்சிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன என்ன எண்கள் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். பொதுவாக 6ஆம் நம்பர். இப்போ பொதுவாக இந்த ராசிக்கு 6 கொடுக்க மாட்டோம், மாத ரீதியாக தான் கொடுக்குறோம். ஆனால் 2ஆம் இடத்துல இருக்கிறனால பொதுவாக இந்த 6ஆம் எண் இந்த ராசிக்கு சூட்டபிள் இல்லை, பட் இதை கொடுக்கலாம். அது அடுத்து 5, 5ஆம் எண் ரொம்ப வலு, ரொம்ப ஸ்ட்ராங், ஒரு அப்லிஃப்ட் பண்ணக்கூடிய அம்சமாக இருக்கிறது, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வயதானவங்க, முதியவர்கள் அவங்களாம் ஹெல்த் டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம். ஒரு சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் நல்லா கிடைக்கும். இந்த யூஎஸ்ஸு, கனடா, ஆஸ்திரேலியா, சைனா இந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். யூரோப் கிடையாது. யூரோப்பை தவிர மற்ற பிளேஸ் கிடைக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். யூரோப்புக்கு அது வேறு அம்சம், வேறு பிளானட்ரி பார்க்கணும். அப்புறம் இந்த மாதிரி யூஎஸ், கனடா, சைனா, அப்புறம் ஆஸ்திரேலியா இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுற, நியூசிலாண்டெலாம் ப்ராசஸ் பண்ணுறவங்க ஈஸியாக கிடைக்கும். நல்ல மதிப்பெண், நல்ல ஸ்கோர் கிடைக்கக்கூடிய. இப்போ யூஎஸ்ல கிடைக்குமா இல்லையான்னு நினைப்பீங்க, பட் அது கிடைக்கும்னு தான் வந்திருக்கு, பார்ப்போம். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் கொடுக்கப்படும். புதுசாக அப்பாயின்மெண்ட் பார்க்கணும், ஜாதக ரீதியாக பார்த்து ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ், கடன், ஹெல்த் வைஸ் எப்படி தான் போகும் நம்ம வாழ்க்கை, ஏதோ தோஷங்கள் இருக்கா, சாபங்கள் இருக்கா, கர்ம வினைகள் என்ன அப்படின்னு அந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.